எல்லா சொந்தங்களும் எப்படி இருக்கீங்க? நல்லா இருக்கீங்களா? சொந்தங்களை நிஸ்மா பாப்பா கையை பத்தி நேற்று சேனல்ல வீடியோ பதிவு பண்ணியிருந்தோம்ல, அதை பார்த்து நம்ம சொந்தங்களான ஒரு தம்பி நிஸ்மா பாப்பா பார்க்க வந்திருக்காங்க. வா தம்பி.
அக்கா, நேற்று நான் வீடியோ பார்த்தேன்க்கா. நிஸ்மா பாப்பா கையை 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 காட்டினீங்க, ரொம்ப பாவமாக இருந்துச்சுக்கா. அதனால தான்க்கா நான் இன்னைக்கு வந்து பார்க்க.
ஆ நிஸ்மாப்பா கையை காமிமா அண்ணன்ட்ட.
சரி, ஒரு தம்பி ரோட்டில் கேட்பா கேட்பான்னு சொன்னீங்க, இவர் தானாக்கு?
ஆ ஆமா, இந்த தம்பி தான். நம்ம சேனல்ல எந்த ஒரு வீடியோ பதிவு பண்ணாலுமே, நம்ம வெளியே போனாலுமே இந்த தம்பி தான் விசாரிக்கிறது.
சரி சரி.
அவ்வளோ ஒரு சந்தோஷமா இருக்கும். அது போக நீங்க நிஸ்மா பாப்பா கையை வந்து பார்க்க வந்து வயசை பாருங்க.
உண்மைக்கு எனக்கே ஆச்சரியமாக இருக்குது, ஒரு பக்கம் சந்தோஷமாக இருக்குது.
ஆ அவ்வளோ ஒரு மகிழ்ச்சியா இருக்கு.
இவன் வயசுக்கு ஒரு வீடியோ பதிவை பார்த்துட்டு எப்படி நேரடியாக ஓடி வந்திருக்கான்னு.
ம்
எப்படி இருக்குது பாப்பா கை?
நேற்று பார்க்கும்போது கொஞ்சம் சின்னதாக இருந்துச்சு, இப்போ பார்க்கும்போது கொஞ்சம் பெருசாக இருக்குது கை. கொஞ்சம் கொஞ்சம் இதாகின மாதிரி இருக்குது.
வீக்கமா இருக்குன்னு வலிக்குதோ?
ஆ
ஊசி போட்டிருக்குடா.
ஆனால்
ஆ
மாத்திரை
நேற்றோட கொஞ்சம் வலி குறைஞ்சிருக்கு. ஊசி போட்டிருக்காங்க, மாத்திரை கொடுத்துருக்காங்க, ரெண்டு வேளை மாத்திரை கொடுத்துருக்கு.
ஆ
விளாடுறா கொஞ்சம். நேத்துலாம் ரொம்ப இதா இருந்தா.
நேற்றுலாம் வந்து தூங்கவே இல்லை.
ம்
அதான் சரி வீடியோ பண்ணிட்டு போவோம் அப்படின்னு சொல்லிட்டு போனோம்.
கையெடு கையெடு.
முக்கால்வாசி அவள் கை வலிக்காக நாங்கள் வீடியோ பண்ணலை, அவள் தலை பிரச்சனைக்காக தான் வீடியோ பண்ணணும்.
ஆ
ஆமாம், அதனால முன்னக்கூடி அதை காமிச்சோம். அதை போய் போய் ஹாஸ்பிட்டலில் காட்டிட்டு வந்ததுக்கப்புறம் இப்போ கொஞ்சம் பரவாயில்லை.
ரெண்டு நாள் மாத்திரை மருந்து கொடுத்துட்டு அப்படி வத்த விட்டா வாங்கன்னு சொல்லியிருக்காங்க. என்னம்மா எங்களுக்கு பார்க்க கொஞ்சம் வத்தி தான் இருக்கு. அவ்வளோ ஒரு சந்தோஷமா இருக்கு சொந்தங்களே.
எனக்குமே ரொம்ப சந்தோஷமா இருக்குது.
வந்து அது அவனுக்கு வந்து இந்த வீடியோல வர்றது ஒரு வாய்ப்புகள் என்னைக்கு நாள் கிடைக்குமான்னு பார்த்தானா, அந்த வாய்ப்புகள் இன்னைக்கு கிடைச்சிருக்கான்னு கூட சொன்னான் எங்கள்கிட்ட. அது ரொம்ப எங்களுக்கு ஒரு சந்தோஷமா இருக்குது.
இல்லை, நீ என்கிட்ட ஓயாமல் சொல்லுவ தெரியுமா, ஆத்தா அந்த சிறுப்பு ஓயாமல் என்கிட்ட கேட்பான்தா அப்படின்னு. அப்போ நான் கூட சொன்னேன் தெரியுமா, அப்போ ஒரு நாள் வீடியோவில் காட்டுவோமியா அப்படின்னு.
சமையல்ல கூட கூட்டு வாயேன்னு சொல்லியிருக்கேன் சமையல் வீடியோக்கு.
அதோட இன்னைக்கு நிஸ்மாவை பார்க்க வந்தவர் வீடியோக்குள்ளே வந்துட்டார். சொல்லு, சொந்தங்கள்ட்ட எதுவும் சொல்ல ஆசைப்படுறியா?
எப்ப இருந்து பார்க்க ஆரம்பிச்ச வீடியோ பதிவு?
நான் அந்த சின்ன பாப்பாவுக்கு அந்த இது கை உடைஞ்சதுலேருந்து அதான் ஃபஸ்ட்டு வீடியோ போட்டாங்க, நான் அதான் பார்த்தேன். சின்ன பாப்பாவுக்கு தண்ணி குடத்திட்டு போக சொன்னாங்க. தண்ணி குடத்துல கொண்டு போய் தண்ணி போய் ஊற்றுன பின்னாடி நிஸ்மா பாப்பா, நீங்கள் சொன்னீங்க, நிஸ்மா பாப்பா கை கொஞ்சம் குறைஞ்சிருக்கலம்மா, கொஞ்சம் போய் தண்ணி ஊற்றுமா, அப்போதாம்மா கை சரியாகும் அப்படின்னு சொன்னீங்க. அதுலேருந்து நான் பார்த்துட்டு தான் இருக்கேன் வீடியோ.
தியா பாப்பா கை.
தீயா பாப்பா கை உடஞ்சதுலேருந்து வீடியோ பார்த்துக்கிட்டு இருக்கிய.
ஆ ஆ
ஆமா
எங்கள் வீடியோ பிடிக்குமா உனக்கு? ரொம்ப எவ்வளோ பிடிக்கும்?
ஆ பிடிக்கும், ரொம்ப பிடிக்கும்.
உங்கள் அம்மாவே ஒரு நேரம் சொல்லியிருந்திருக்காங்க, சரிட்ட முழுக்க முழுக்க உன் வீடியோ தானே பார்க்குறா அப்படின்ட்டு.
ஆமா ஆமா.
அப்படி எங்கள் வீடியோ பதிவில் உனக்கு என்ன பிடிச்சிருந்துச்சு பார்க்குற அளவுக்கு?
எல்லாமே பிடிச்சிருந்துச்சு.
நாங்கள் சமைச்சு தானே பண்ணுறோம்.
சமைச்சிருக்கிறதும் பிடிச்சிருந்துச்சு. நீங்கள் சும்மா வீடியோ போடுறதும் பிடிச்சிருந்துச்சு.
உனக்கு இப்போ நாங்கள் பண்ணுற வீடியோ ஃபுல்லாக பிடிச்சிருக்கு.
ஆ பிடிச்சிருக்கு.
இந்த வயசில் செல்லை ஓப்பன் பண்ணாலே என்ன பார்க்க ஆசைப்படுங்க.
ஆ பாருங்க சொந்தங்களே, நீங்களே
நம்ம வீடியோ பதிவை பார்த்து எந்த அளவுக்கு பிடிச்சிருக்குன்னு சொல்கிறான்னு பாருங்கள். உண்மையே சந்தோஷமாக இருக்குடா உன்னை பார்த்ததுல.
சொந்தங்கள்ட்ட எதனாலும் பேசணும்னா பேசுதான், உனக்கு வாய்ப்பு கிடைச்சிருக்கு. ஏன்னா ஸ்கூலுக்கு போயிருவ.
நான் இப்போ ஒரு வீடியோ பார்த்தேன். நீங்கள் இது இந்த தியா பாப்பாட்ட கேட்டிய, நீங்கள் மதனி அவங்க வீட்டுக்கு போயிருக்கும் போது பாப்பா வீட்டுக்கு போமா மீன் சாப்பிட்டுக்கு இருக்கும் போது பாப்பா வீட்டுக்கு போமா இங்கே இருப்போமா போவோமா அப்படின்னு கேட்டீங்க. இன்னைக்கு தான் பார்த்தேன். இப்போ தான் கொஞ்ச நேரம் கழிச்சு தான் பார்த்தேன். இங்கே இருப்போம் அந்த பிள்ளை சொல்லுச்சு. அதோட பார்த்துட்டு செல்ல மூடி வச்சுட்டு மாங்காய் வாங்க வந்தேன். அதோட அதோட இங்கே உட்காந்துருந்தாங்க. அதோட நான் கேட்க வந்தேன் கை இந்த இதாக இருக்கிறதுனால.
சரி, சந்தோஷம் நீ வீட்டுக்கு வந்ததே.
சந்தோஷமா இருக்கு இந்த ஒரு வாய்ப்பு கிடைச்சதுக்கு. என்ன
அது இந்த தண்ணிக்குள்ளே வர்றதுக்கே எல்லாரும் யோசிப்பாங்க.
ஆ
அவர் இந்த தண்ணியை கடந்து எங்களை பார்க்க வந்ததுக்கே ஒரு பெரிய சந்தோஷமா இருக்கு. ரொம்ப நன்றி தம்பி வீட்டுக்கு வந்ததுக்கு.
ஆ.
ரொம்ப ரொம்ப நன்றிடா.
<laughs>